Kya Re Settingah?
Hello madam, வாங்க மேடம், வாங்க மேடம், வாங்க madam.
Hi sir, நேற்று தான் உங்கள் ஆட் பார்த்தேன்.
Hello ma'am.
நீ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கீங்க போல பார்லரு.
ஆமாம் மேம், ஆமாம் ஆமாம் மேம், புதுசாக தான் மேம் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
நல்ல கிளாஸாக இருக்கே.
ஆமாம் மேம், சிட்டி ஃபுல்லாக எங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது மேடம். இங்கே இந்த ஏரியாவில் இதுதான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
என்னெல்லாம் சர்வீஸ் வச்சுருக்கீங்க சார்? கேட்லாக் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம் மேடம். மேடம் ப்ளீஸ் உட்காரு உட்காருங்க. ஆ இதோ இருங்க, கேட்லாக் கொண்டு வரேன். ஆ பாருங்கள் மேடம், பாருங்க மேடம், இவ்வளவும் நம்மளுடைய கேட்லாகில் இருக்கிற எல்லா பேக்கேஜ் மேடம் இது எல்லாமே.
என்ன சார் பேர்லாம் வித்தியாசமாக இருக்கு, குரங்கு டு கிளின்னு இருக்கு.
நடுவுல என்னடா வீண் பேச்சு?
அதாவது மேடம், நம்ம இப்போ உள்ளார வரும்போது குரங்கு மாதிரி வருவாங்க, அவங்கள கிளி மாதிரி மாற்றி அனுப்புவோம்.
இப்போ எனக்கு என்ன சர்வீஸ் கொடுக்க போறீங்க? என் ஸ்கின் எல்லாம் செக் பண்ணுங்க.
ஆ பாருங்க, நான் பார்க்குறேன் பார்க்குறேன். உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்கா?
ஆமாம் சார்.
பிம்பிள்ஸு இருக்குது இருக்குது இருக்குது.
ஆமாம் சார்.
டேனா இருக்கிறீங்க.
ஆமாம்,
அப்போ காலில் வெடிப்பு இருக்கா?
நிறையவே இருக்கு சார்.
அப்போ இந்த பிளான் எடுத்துக்கங்களேன்.
இந்த பொண்ணுங்களை நம்பவே முடியலையேடா.
இது பேர் என்னது?
பிச்சைக்காரி டு வீட்டுக்காரி.
எனக்கு இந்த பேர் பிடிக்கல சார், எனக்கு வேணாம்.
ஐயோ நல்ல பிளான் மேடம். இப்போ வா, இப்போ பாருங்க, இப்போ பிச்சைக்காரிக்கு வந்து தலையெல்லாம் வந்து இல்லை மேடம், பர்சனலாக எடுத்துக்காதீங்க.
நான் சொல்றதை கேளுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஏ பிச்சைக்காரி டு வீட்டுக்காரிங்க.
பேரை அங்க வச்சிருக்கீங்க குரங்கு டு கிளி, வீட்டுக்காரி டு பிச்சைக்காரியா, பிச்சைக்காரி டு வீட்டுக்காரியா? ஐயோ
அதாவது பிச்சைக்காரியை வந்து நீங்கள் வீட்டுக்காரி மாதிரி மாத்துற மாதிரி ஒரு பிளான் மேடம் அது.
சார், எனக்கு இந்த சர்வீஸ்லாம் வேணாம் சார். பேரே சரியில்லை, ஏதாவது நல்ல சர்வீஸா கொடுங்களேன்.
என்ன நல்ல சர்வீஸாடா. சரி மேடம், ஒன்று பண்ணுவோம், எல்லாத்தையும் குழப்பி ஒரு சர்வீஸ் பண்ணுறோமா?
அப்ப நான் பயங்கர அழகாயிடுவேன்ல
ஆ பயங்கரமா ஆயிடுவீங்க, நயன்தாரா மாதிரி ஆயிடுவீங்க, பல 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 பலன்னு.
சார். எப்படியாவது என்ன நல்லா க்ளோ ஆக்கிடுங்க சார், அது போதும்.
பண்ணிடலாம் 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 மேடம். ரெடி ஆகுங்க மேடம், இருங்க மேடம், ஒரு நிமிஷம் இருங்க மேடம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
மேடம் ஆ அப்படியே ஆ காட்டுங்க.
ஏன் சார், எதுக்கு இந்த மாத்திரை?
அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க, ஆ மட்டும் காட்டுங்க, அப்புறம் சொல்கிறேன்.
தண்ணி கொடுங்க சார்.
ஏய் மேடம், இந்த மாத்திரைக்கு போட்டால் தண்ணிலாம் குடிக்கக்கூடாது மேடம், அப்போ தான் செம்ம எஃபெக்டாக இருக்கும்.
ஓ, ஃபேஸ் க்ளோ ஆக்குறதுக்கா?
லேசா மொத்தமாகவே பாருங்க, எலிசபெத் மகாராணி மாதிரி ஆக போறீங்க. வாய திறங்க.
நாலஞ்சு போடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முழுங்குங்க. அட நல்லா முழுங்குங்க.
போயிடுச்சுங்க.
போயிடுச்சா? ஆ போயிடுச்சா மேடம்? அப்படியே இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க மேடம்.
என்ன சார் இது?
இதுதான் மேஜிக் கிளாத்.
ஆஹா சார், சீக்கிரம் போடுங்க சார், நான் க்ளோ ஆகணும்.
ஆ போடுறேன் போடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில வேலைகள்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. ஆ ஆ இப்படி திரும்புங்க. ஆ மாத்திரையெல்லாம் போட்டீங்கல்ல?
போட்டேன் சார்.
ஆ ஆ மேடம்.
என்ன சார் முழுசா மூடிட்டீங்க?
ஆமாம் மேடம், உங்களுக்கு பண்ண வேண்டிய ட்ரீட்மெண்ட்டு ஃபுல்லாக பண்ணியாச்சு.
ம்.
என்ன, நீங்கள் ஒரு ஒன் ஹவர் அப்படியே இருக்க வேண்டியது தான்.
ஓஹோ, இப்போ ஒன் ஹவர் கழிச்சு நான் பல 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 பலன்னு மின்னுவல்ல.
பயங்கரமாக இருப்பீங்க. ஓகேவா?
வாங்க சார் வாங்க சார், சீக்கிரம் ஒன் ஹவர் ஆகுதான்னு பாருங்க.
நான் ஒரு ஒன் ஹவர் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டு வரேன் வெளியில்.
ஆ
வந்துட்டு எடுக்கிறேன், எப்படி இருக்கிறீங்கன்னு மட்டும் பாருங்க. ஓகே, சூப்பர் சூப்பர்.
ஓகே சார். ஐயோ
ஓகே, படுத்து தூங்குங்க. ஓகே, பாய்
ஆ ம். என்ன இவ்வளோ நேரம் ஆகுது, ஆளே காணோம்.
மேடம்.
சார் சார் வாங்க சார் வாங்க சார்.
ஆ வந்துட்டேன் மேடம். கரெக்டாக பாருங்க, ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நான் வந்துட்டேன் பார்த்தீங்களா?
ஆமா சார், எனக்கு ஏதோ வாய்க்கு மேல கீழெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கு சார்.
ஆ
கொஞ்சம் சீக்கிரம் ஓபன் பண்ணுங்களேன்.
அடாடாடாடாடாடா, என்ன எமோஷன்ரா, என்ன எமோஷன்.
அப்படிதான் மேடம் இருக்கும். க்ளோவா ஆவுறீங்கல்ல?
ஆ குளோ ஆகிறதுக்கான எஃபெக்ட் தானா இது?
ஆமா மேடம், உங்க ஸ்கின் எல்லாம் சூப்பரா எப்படி பல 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 பலன்னு இருக்க போறீங்க பாருங்க.
சார் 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 ஓபன் பண்ணுங்க சார், சீக்கிரமா ஓபன் பண்ணுங்க. என் அழகை நான் பார்த்து ரசிக்க வேணாவா?
அட வெயிட் பண்ணுங்க மேடம், நான் வந்து ஓப்பன் பண்றதுக்கு வந்து வந்து
ஐயோ பேய்!
சார் என்னாச்சு சார்? அவ்வளோ அழகாவா இருக்கேன்?
என்ன? ஆ ஆமா, பயங்கர அழகா இருக்கீங்க.
நீங்க அதிர்ச்சி ஆகுற அளவுக்கு நான் அழகா இருக்கேனா சார்? சார் சார் போனை காட்டுங்க சார், என் மூஞ்ச நான் பார்க்கணும்.
டேய், இதெல்லாம் நோட் பண்ணாதீங்கடா, நோட் பண்ணாதீங்கடா, ரொம்ப அசிங்கமா இருக்கும்டா.
பாருங்க பாருங்க, குடுக்குறேன் குடுக்குறேன் குடுக்குறேன்.
சீக்கிரம் கொடுங்க சார். யோ
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
ஐயோ, என்னையா பண்ணி வச்சிருக்க? மீச தாடியெல்லாம் முளைச்சிருக்கு.
Madam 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 இருங்க மேடம், சின்ன தப்பு நடந்து போச்சு மேடம்.
என்னாச்சு?
அது நயன்தாரா TO டி ராஜேந்தர்னு ஒரு சின்ன பேக்கேஜ் மிஸ்டேக்ல இப்படி ஆயிடுச்சு.
பேக்கேஜ் மிஸ்டேக். அட்ரி
மேடம் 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 ஒரு நிமிஷம் மேடம்.
ஐயா, நான் ஒரு பச்சை மண்ணியா.
நீங்க முன்னாடி இருந்ததை விட இப்ப ரொம்ப அழகா இருக்கிறீங்க மேடம், டி ராஜேந்தர் மாதிரி.
டி ராஜேந்தர் மாதிரி அழகா இருக்கனா? டி ராஜேந்தர் என்ன பண்ணுவாருன்னு உனக்கு தெரியுமாடா?
என்ன பண்ணுவாரு?
துணி எடுத்துன்னு வாங்க ஃபர்ஸ்ட்.
துணி ஃபர்ஸ்ட் இல்ல, துணி இல்ல, ரெண்டு மாத்திரையை போடுங்க. எதுக்கு மாத்திரை?
மாத்திரை தண்ணி இல்லாம எப்படிங்க மாத்திரை போடுறது?
அப்படியே போட்டு முழுங்குங்க. நான் சும்மா இதுதான் சொல்றேன் மேடம். பாத்தீங்களா என்னது இதுன்னு?
சிரிக்குது வந்து பாத்தீங்களான்னு இப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிக்கிறாரு.
ஆ ஓகே, ரெடியா?
இவரு வேற இந்த மேஜிக், இந்த கிரிகாலன் பண்ணுவான் பாரு வடிவேலு, அந்த மாதிரி பண்றாரு.
ஆ எப்படி எப்படி திரும்புங்க. ம்
துணி.
மேடம், அது சேரை விட்டு இறங்குங்க. யோ அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சுடு சேரை விட்டு ஃபர்ஸ்ட்.
Kya Re Settingah?